மார்த்தாண்டம் அருகே தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த எட்டு மாத கர்ப்பிணி திடீர் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் கொடுங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராஜ், வயது நாற்பத்தி நான்கு. இவரது மனைவி சகிலா, வயது நாற்பத்திரண்டு. இந்த தம்பதிகளுக்கு கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக குழந்தை இல்லாதிருந்து. இதனால் அவர்கள் களியக்காவிளை பகுதியில் உள்ள தனியார் கருத்தரிப்பு மருத்துவமனையில் கடந்த எட்டு மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்தனர். இதனையடுத்து கடந்த ஐந்து நாட்களாக மருத்துவமனையில் உள்நோயாளியாக சகிலா சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் திடீரென சகிலாவின் உடல்நிலை மோசமடைந்துள்ளது. இதனால் அவர் மேல் சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி சகிலா பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். எட்டு மாத கர்ப்பிணி திடீரென உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.